ஒரு சாங்க்கு சென்சார்னால பயங்கரமான பிரச்சனை வந்திருக்கும். அந்த பிரச்சனைனால அந்த லிரிக்கே தூக்குற நிலமை வந்திருக்கும். அப்படி தூக்கப்பட்ட தரமான மூணு சாங்கோட லிரிக் என்னன்னு சொல்லிட்டு அந்த வீடியோல பார்க்க போறோம். இந்த லிஸ்ட்ல மூணாவது இடத்துக்கு மீசை முறுக்கு படத்துல வர இந்த ஒரு சாங்கை
Sethji Sethji Sethji.
இந்த சாங்ல வர எந்த ஒரு லிரிக்ல சேட்டுங்க எல்லாத்தையும் கலாய்க்கிற மாதிரி இருக்கனால அவங்க எல்லாருமே கம்ப்ளைண்ட் பண்ணியிருப்பாங்க. அதனால சென்சார் கொடுத்துருப்பாங்க. அதுக்கப்புறமா இந்த லிரிக்கை எந்த மாதிரி மாற்றி வச்சுக்கான்னு சொல்லிட்டு நீங்களே இந்த வீடியோ பாருங்க.
Great G great G great G.
இந்த லிஸ்ட்ல ரெண்டாயிரத்துக்கு வந்து மொட்டை சிவா கெட்ட சிவா படத்துல வர இந்த ஒரு சாங்கை இந்த சாங்ல வர எந்த ஒரு லிரிக்ல கடவுளோட பேரை ரொம்ப ஆபாசமான முறையில் யூஸ் பண்ணியிருப்பாங்க. அதனால சென்சார் போர்டுல வந்து சென்சார் கொடுத்துருப்பாங்க. அதுக்கப்புறமா இந்த மாதிரி மாற்றி வச்சிருப்பாங்க.
அடாட மகாராணிக்கு அடாட மகாராணிக்கு அடாட.
இந்த லிஸ்ட்ல நம்பர் ஒன்ல இருக்கு நம்ம எல்லாருமே மரணமா வெயிட் பண்ணி வந்த தளபதியோட நான் ரெடி தான் சாங்க. இந்த சாங்ல வர லிரிக்ல சின்ன குழந்தைகளை கெடுக்கிற மாதிரி நிறைய வார்த்தைகள் இருக்கும். அதனால நிறைய இடத்துல அது கம்ப்ளைண்ட் வந்திருக்கும். அதுக்கப்புறமா சென்சார் போர்டுல வந்து சென்சார் கொடுத்துருப்பாங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி மாற்றி வச்சிருப்பாங்க.